முடி பறக்குதா? அப்படி பண்ணா மட்டும் முடி வந்துருமா முன்னாடி? குளிச்சுட்டு தலையெல்லாம் காய வச்சுட்டேடே. ஆயிடுச்சா? சுஸ்மிதா எல்லாம் முடியெல்லாம் பறக்குதுடே. ஆ. சுஸ்மிதா, சுஸ்மிதா காய போடுறியா? அதுக்கு நீ கீழே போட்டுட்டு இருக்க? ம், அம்மா போடணுமா? ம், காய போடுங்க. சுஸ்மிதா கட்டசத்துல காய போடுறியா? பறந்துடும் டேய். இங்கதான் காய போடுவியா? பறந்துருமே. கொடியில போட்டாதான் கிளிப் போட முடியும். ம் ம் ஏய் குட்டி நாயே, அங்க எங்க போற? விழுந்துருச்சு, போச்சு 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 போச்சு. விழுந்துருச்சு விழுந்துருச்சு விழுந்துருச்சு. பாப்பா ஹைட்டுக்கு எப்படி எட்டி காய போட்டுருச்சு. சஸ்மிதா வா, அம்மா காய போடுறேன் வா. ம் ம் சஸ்மிதா எட்லியா கொடி ரொம்ப ஹைட்டா இருக்கனால. எங்க போறேன்னு தெரியலையா? ம் ம் சரி சாமி வா. ம் அங்க போடுறியா? ஏன் அந்த கொடி ஃப்ரீயா இருக்கனால. ஆச்சா. எப்படி எட்டணும் சுஸ்மிதா? எப்படி எட்டி போடணும்? ம் எப்படி புளியணும்? அச்சா. ஏய் விழுந்துடாத.
தூக்கி கொடு, வேற போய் எடுத்துட்டு வா போ.